ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும், ஜோதிட பெரியோர்களுக்கும், சான்றோர்களுக்கும், ஆசான்களுக்கும், குருமார்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் மாணவ மாணவியருக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய வணக்கங்கள். புலிப்பாணி ஜோதிடம் என்ற நூலிலிருந்து பாடல்களும் கருத்துக்களும் என்ற தலைப்பில் தொடர் காணொலியாக கொடுத்து வருகிறோம். அதில் பாடல் எண் 251 புதன் திசை சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. வாருங்கள், பாடலுக்குள் செல்வோம். அடியில் நின்ற புதன் திசையின் வருஷம் 17, அதனுடைய புத்தி மாதம் நாளில் முடியில் நின்ற நாளெதுவும் மூ 9ஆகும். மூர்க்கமுள்ள அதன் பலனை கூறக்கேழு, படியில் நின்ற பழம்பொருளும் பாவையும் சேருவான். பாங்கான சோபனமும் பாங்குடனே காணும், குடியில் நின்ற தெய்வம் குணமுடனே சேரும், குடும்பத்தில் புத்திரனும் குணமுடனே வாழ்வான் என்று கூறியுள்ளார். பொதுவாகவே காலபுருஷனுக்கு 3 6 6 குடையவன் புதன். இந்த புதன் ஒரு அழிக்கிரகம். ஆனால் நல்ல புத்திசாலித்தனத்தையும் கல்வி சார்ந்த விஷயங்களுக்கும் மிகச்சிறந்த அடையாளங்களை உருவாக்கி தரும் ஒரு அற்புதமான கிரகம். ஆக இந்த புதன் திசை என்பது 17 வருடம். இந்த 17 வருடத்தில் புதன் புத்தி என்பது 2 வருடம் 4 மாதம் 27 நாட்கள். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய யோகத்தை தந்து விடுகிறது என்று கூறியுள்ளார். நல்ல செல்வம், செல்வாக்கு, யோகம் சார்ந்த விஷயங்களை அள்ளித்தெளித்து விடுகிறது என்பது நடைமுறையில் ரிஷப லக்கணத்திற்கு மட்டுமே இந்த யோகத்தை செய்கிறது. மற்ற லக்கணங்களுக்கு ஒரு பக்கம் செல்வம் செல்வாக்கை தந்தால் மற்றொரு பக்கம் பலமான சங்கடங்களையும் இழப்புகளையும் அவமானங்களையும் தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் பெண்கள் சம்பந்தப்பட்ட உறவுகள், தெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சாஸ்திர சம்பிரதாயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மந்திர உச்சாடனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்ல நேர்த்தியான செயல்பாடுகளை தந்து உதவுகிறது என்பது மாற்று கருத்தில்லை. ஆக சுக்கிரனுடைய லக்கணங்களான ரிஷபம், துலாம், புதனுடைய லக்கணங்களான மிதுனம், கன்னி, சனியுடைய லக்கணங்களான மகரம், கும்பம், இந்த 6 லக்கணங்களுக்கு இந்த புதன் திசை என்பது அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து போவது என்பது கட்டாயமாக ஒரு நல்லதை செய்கிறது என்பதை மாற்று கருத்தில்லை. ஆக இந்த பாடலில் சொல்லியது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அடுத்து பாடல் எண் 252. வள்ளலாம் புதன் திசையில் கேது புத்தி வகையல்லா மாதமது 11ஆகும், கொள்ளலாம் நாளதுவும் 27, கொடுமையுள்ள அதன் பலனை கூறக்கேளு. மாளலாம் பகைவரும் புத்திரநாசம், மனமில்லா வியாதியதும் மடிந்து கொள்ளும், தேடலாம் திரவியங்கள் சேதமாகும், தினந்தோறும் சத்துருவும் நீதான் பாரே என்று கூறியுள்ளார். புதன் கேது என்பது இந்த சேர்க்கை என்பது மனம் சார்ந்த விஷயங்கள், உடலியல் சார்ந்த விஷயங்கள், நரம்பியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பலமான பாதிப்பையும் சங்கடங்களையும் தருகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் நீண்ட நாள் தொடரும் நோய்கள் லக்கணத்துக்கு 3, 6, 8க்குரியவர்கள் சம்பந்தம் பெற்று 3, 6, 8க்குரியவர்களுடைய சாரம் பெற்று சேர்க்கை பெற்று இந்த புதனுடைய திசை வரும் பொழுது புதன் திசை புதன் புத்தி யோகத்தை தந்து இருந்தாலும் அந்த புதன் திசை புதன் புத்தி யோகத்தை முழுமையாக அனுபவிக்க இயலாமல் இருப்பதற்கான வாய்ப்புகளை உண்டு பண்ணி தந்து விடுகிறது இந்த கேது புத்தி என்பது சொன்னால் அது மிகை ஆகாது. ஆக இந்த 11 மாதம் 27 நாட்களை கொண்ட கேது புத்தி என்பது சற்று ஏற்ற இறக்கங்களை தந்து விடுகிறது. அதே சமயத்தில் மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் அல்லது இந்த கேதுவனுடைய காரகத்துவம் கொண்ட மருத்துவம், வக்கீல் போன்ற விஷயங்களில் மிகப்பெரிய யோகத்தையும் தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பாடல் எண் 253. புதன் திசையில் சுக்கிரபுத்தி சார்ந்த தகவல்களை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. பாரப்பா புதன் திசையில் சுக்கிரபுத்தி பாங்குள்ள மாதமது 34, சேரப்பா அதன் பலனை செப்பக்கேழு, தேவதையால் தர்க்கமது தீதாம்பாறு ஆரப்பா மனைவியுடன் புத்திரனும் அனுதினமும் வாழ்ந்திருப்பான் அலங்காரமுடன் காரப்பா கனகமது கனக சம்பத்துண்டாம் கணமான ராசாவால் கடாட்சம் உண்டாங்களே என்று பாடலை முடித்துள்ளார். ஏற்கனவே சொன்னது போல் ஒரு திசையை நடத்தும் பொழுது அந்த கிரகத்திற்கு நட்பு கிரகங்கள் புத்தியை நடத்தும் காலத்தில் மிகப்பெரிய யோகத்தை தந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. இதில் இந்த பாடல் ரிஷபலக்கணத்திற்கு அப்படியே பொருந்து போகிறது. இந்த ரிஷபலக்கணத்துக்கு 2, 5க்குரியவர்களுடைய புத்தி என்பது திசை என்பது மிகப்பெரிய யோகத்தை தந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காணப்பட்டாலுமே கூட பெண்கள் விஷயத்தில் சுகம் சந்தோஷத்தை தந்தாலும் அதற்கு பின்னால் தங்களுடைய பாரம்பரியத்தை மரியாதை, கௌரவம், செல்வாக்கு போன்ற விஷயங்களில் கை வைத்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக இந்த அமைப்பு உள்ள கிரகங்களுடைய தசாபுத்தி காலத்தில் அந்த ஜாதகர் தன்னுடைய ஊரை விட்டு வெளியில் இருப்பது என்பது மிகப்பெரிய யோகத்தை தருவதற்கான வழிவகையை செய்து தருகிறது என்பதும் மாற்று கருத்தில்லை. ஆக சனியனுடைய அல்லது புதனுடைய அல்லது சுக்கிரனுடைய லக்கணங்களுக்கு இது யோகத்தை தருகிறது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த அமைப்பில் இந்த 6 லக்கணங்களில் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தில் 4, 5, 7, 9ஆம் இடங்களில் இந்த கிரக அமைப்பு இருக்கும் பட்சத்தில் அவர்கள் பொருளாதாரத்தில் அவர்கள் வம்சாவளியில் இல்லாத ஒரு யோகத்தை பெற்று விடுகிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் இந்த புதனுக்கும் சுக்கிரனுக்கும் பகையான குருவின் லக்னங்களுக்கு பலமான சங்கடங்களையும் கருத்து வேறுபாடுகளையும் முரண்பாடுகளையும் தந்துவிடுகிறது. மற்ற லக்னங்களுக்கு ஓரளவு உதவிகரமாக இருக்கிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, அடுத்து பாடல் எண் 254. கேளப்பா புதன் திசையில் சூரிய புத்தி கணிதமுள்ள நாள் ஆறும் மாதம் 10 ஆளப்பா அதன் பலனை அறைய கேளு ஆதிகுரு தளஞ்சிவ பதங்களுள்ளாம் காணப்பா காவியது வேஷ்டியுண்டு காசிதனில் பரதேசி ஆகி போவான் வாழப்பா மடபதியில் இருந்து கொண்டு மனையாட்டி தன்னுடனே வாழ்ந்திருப்பான் கேளே என்று பாடலை முடித்துள்ளார்.
புதன் திசையில் சூரிய புத்தி என்பது ஒரு நல்ல யோகத்தை தந்து விடுகிறது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவே இருக்கிறது. இந்த புதன் திசையில் சூரிய புத்தி 10 மாதம் 6 நாள். இந்த 10 மாதம் 6 நாட்களில் இந்த புதன் நின்ற வீட்டுக்கு சூரியன் 12லேயோ அல்லது சூரியனும் புதனும் ஒன்றாக சேர்ந்திருந்து சூரியனை கடந்து புதனாக இருக்கும் பட்சத்தில் நல்ல யோகத்தை தந்து விடுகிறது. அதே சமயத்தில் இவர்கள் அந்த காலகட்டத்தில் புதிய புதிய விஷயங்களை அடையாளம் காணுவதற்கான வாய்ப்புகளை உண்டு பண்ணி தந்து விடுகிறது. அதே சமயத்தில் தன்னை தனியாக இருப்பதை போல் உணர்ந்து கிட்டத்தட்ட அறப்பரதேசியாக மனதில் மனம் உணரும் நிலையில் வாழ்கிறான் என்பது பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது நடைமுறையில் ஒத்துப்போகிறது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவே இருக்கிறது. அதே சமயத்தில் இவர்கள் இந்த காலகட்டத்தில் பூசாரியாகவோ அல்லது மந்திரவாதியாகவோ உருவெடுக்கிறார்கள். இது லக்கணத்துக்கு 10க்குரியவனும் 2க்குரியவனும் தொடர்பு இருக்கும் பட்சத்தில் அந்த யோகம் அமைகிறது. அத்தோடு குடும்பத்தோடும் சேர்ந்து இருக்கிறார் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. இது நம் அனுபவத்தில் ஓரளவு அப்படியே ஒத்துப்போகிறது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவே இருக்கிறது. அடுத்து பாடல் எண் 255. புதன் திசையில் சந்திரபுத்தி சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. தான் என்ற புதன் திசையில் சந்திரபுத்தி தாழ்வான மாதம் அது 17ஆகும். தேனென்ற அதன் பலனை சொல்லக்கேழு தெரிவையர்கள் கலகமுடன் இழைப்பு சயரோகம் கோனென்ற ராசாவால் குடிகேடு செய்யும் கோதையர்கள் தன்னாலே குடிப்பாழாகும் வானென்ற வான்பொருளும் வகையில்லா சேதம் வையகத்தில் நீதியில்லா மாதரை சேர்வார் என்று கூறியுள்ளார். இந்த புதன் திசை சந்திரபுத்தி என்பது சற்று தனி மனித வாழ்க்கையில் தனி மனிதன் சார்ந்த விஷயங்களில் சந்தோஷத்தையும் செல்வாக்கையும் கொடுத்து விடுகிறது என்ற போதிலும் தவறான பெண்கள் வாழ்க்கையில் வந்து போகிறார்கள். அந்த பெண்களால் சில ஜாதகர்களுக்கு யோகமும் செல்வாக்கும் தந்து விடுகிறது. ஆனால் கௌரவம் குடும்ப பாரம்பரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கை வைத்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் ஒரு சில ஜாதகர்கள் பெண்கள் சம்பந்தப்பட்ட உறவில் அதீத ஈடுபாட்டோடு கூடி செயல்படும் பொழுது குடும்பம் சிதறிப்போகிறது, உறவுகள் கசப்பை ஏற்படுத்துகிறது. இதில் குறிப்பாக குழந்தைகளும் மனைவியும் பலமான சங்கடங்களையும் அவமானங்களையும் இழப்புகளையும் சந்திக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக இந்த பாடல் இந்த புதனும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் பகை என்பதால் என்னவோ தெரியவில்லை. அதே மாதிரி களபுருஷனான கடகலக்கணத்துக்கு 3, 12க்குரியவர்களுடைய சம்பந்தம் என்பது பலமான சங்கடங்களையும் அவமானத்தையும் தந்துவிடுகிறது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவே இருக்கிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதிர் தலைகள் கொண்டோன் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.